குடிப்புகளுக்கு கோழி மாடு நாங்கள் வச்ச சமையல் தானே. இதை கழிஞ்சு பாருங்க, காட்டே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படிதான் காட்டியிருந்தீங்க. 11ஆம் தேதி கண்டிப்பா கூட்டிட்டு வாங்க. நான் தம்பிய எல்லா இடமே நடந்து நடந்து சொல்லி சரியா களைச்சி போட்டேன்.
ஓ
என்ன ஓ ஓ கார்டு தந்துருக்குது 11ஆம்
பார்க்கவே தெரியுது.
ஆமாம் ஆமாம்.
தேதி. என்ன கண்டிப்பா வரணும். அப்ப இப்ப என்னதுக்கு வந்திருக்கிறேன்?
தெரியும் தானே வீடியோ பார்க்குறது.
வீடியோ பார்க்குறேன். என்ன
எப்படி இருக்குது, என்ன அடிச்சிருக்குன்னு பாருங்க. கர்ண வச்சு பெரிய காரணம் செய்தார்
வீடியோக்கு வரையில எங்களோட பிரான்ஸ் மேசன்ட்ட கொடுத்துட்டு அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அந்த மற்ற ஒர்க்கர்ஸையும் சந்திக்கணும். நீங்கள் அவர்கிட்டயே சொல்லுங்க. என்ன jolly vlog. நான் உங்கள் சாரு
நான் உங்கள் செல்லக்களை
செலக்லியப்பா.
ஆ
ஓகே, இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் எங்களோட வீட்டை தான் நிற்கிறோம். ஆனாலும் வந்து வெளியில தான் போக போகிறோம். அதாவது வந்து பெரிய பயணம் வந்து இல்லை. நேற்றைய தினம்தான் நான் இப்போ நாங்கள் காட்ட எங்கள்ட அதாவது வந்து புதுமனை புகுவிழா அழைப்பிதழ வந்து அதாவது எங்களோட சகோதரர் உட்பட அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சும்மா மிஸ் பண்ணிட்டேன். ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. ஸோ நேற்றைய தினம் வந்து மேலே நான் கூட நெக்கே எல்லா சகோதரங்களுக்கும் சொல்லுவோம்னு சொல்லி அப்படியே ஆனால் சொல்ல வேண்டிய சூழ்நிலையில சொல்லிட்டேன்.
ஆமாம்,
பட் சுமனுக்கும் எனக்கும் இல்லை சரியான நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. ஆகவே வந்து எந்த விதத்துலையும் அவர் குறை நினச்சிக்க மாட்டார். இன்றைய தினம் வந்து அவரை சந்திக்க போகிறோம்.
சந்திக்க போகிறோம்.
இப்போ இன்றைய தினம் வந்து யார் யாருக்கெல்லாம் நாங்கள் எங்களோட புதுமனை புகுவிழா அழைப்பிதழுக்கு சொல்ல போகிறோம்னு சொன்னால் குறிப்பாக சுமன், அப்புறம் வந்து எங்களோட அயலவர் ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி எல்லாருக்கும் தான்
அது எல்லாரும் எல்லாரும் சொல்லிக்கொள்ளலாம் கூட தான் இருக்கு.
அவர்களை தான் சொல்ல போகிறோம்.
ஆமாம்.
அதே நேரம் வந்து எங்களுக்கு இந்த அழைப்பிதழ்களை வந்து நாங்கள் இன்றைய தினம் வந்து 4ஆம் தேதி இன்னும் ஒரு 2 நாளைக்குள்ள வந்து ஃபுல்லாக எல்லாமே அந்த அளவில் வந்து முடிச்சிடணும். அந்த 6ஆம் தேதி அளவில் வந்து அழைப்பிதழுக்குரிய செயல்பாடுகள் எல்லாம் நிறுத்தப்பட்டு மீதியான வேலை திட்டம் அவ்வளவோ இருக்குது.
ம்
இந்த வெயில் வந்து எங்களை துரத்தி பிடிச்சாலும் நாங்களும் துரத்தி பிடிச்சி சில வேலை திட்டங்களை நேர்த்தியாக செய்யத்தான் வேணும்
நீ மனம் வச்சா வாழ்க்கையில் விடவே மாட்டேன், தெரியும் தானே.
கண்டிப்பாக. ஓகே, இப்போ நாங்கள் போயிட்டு அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில உறவுகளை வந்து நாங்கள் காட்சிப்படுத்தலாம் என்னப்பா.
சரிதான். ஆமாம்.
ஓகே, இப்போ நாங்கள் அங்கே போவோம் பார்ப்போம். பாருங்க, இவ்வளவு காட்டு இருக்குது. நேற்றைய தினமும் கொஞ்சம் பேர் தான் சொன்னது. இப்போ இவ்வளோ கொடுத்து முடிக்க வேணும், பார்க்கலாம்.
நான் விட அப்படி ரசனைகள் விடவும் என்ன
ஓ போயிட்டு அங்கே இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் எங்களுக்கு டைல்ஸ் பதிச்சதான சுகுமார் அண்ணா வீட்டை வந்திருக்கிறோம்.
சுகுமாரண்ணா விட்ட வாரம் என்ன
என்ன அப்போ சுகுமார் அண்ணா வீட்டுனா ஸ்பெஷலி வந்து விசுவாசம் வந்திருக்கிறேன் சொன்னால் கொஞ்சம் கதைக்கோணும் வந்து
வெயிலாயிட்ட சொல்லுங்க.
அதுக்கு குறைவு பட்டோம் என்ன ரசாயனி.
ஓ அது சரி.
அப்போ அந்த ஆள்
கட்டாயம்
அது
அப்பாங்க மாமாங்க கொடுத்துட்டு உங்களுக்கு வாங்க.
ஏதோ கிஃப்ட் கொடுக்குறாள் உனக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும்.
அப்ப அப்ப நில்லுங்க, வேண்டுங்க.
சரி சரி
அப்ப
சரி சரி, நீங்கள் போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போய். சரி சரி சரி.
கார்டு தந்திருக்குது 11ஆம் தேதி.
ஆமாம் ஆமாம்
என்ன கண்டிப்பா வரணும். எப்படி இருக்கு வசனங்கள் இதெல்லாம்?
ஆமாம் ஆமாம்.
என்ன நல்ல வசனம் அது.
கண்டிப்பாக வருவோம், கண்டிப்பாக வருவோம்.
சும்மா என்ன தான் சந்திக்கணும்.
சரி, ஆமாம்.
காட்டுங்க.
வாங்க, உங்களை கதைக்கிறதுக்கு தான் வாசம் வந்திருக்கிறாரு.
வாங்க.
சாப்பிட்டு வந்திருக்கீங்க வேலையால வந்து.
வேலை
ஆள் வேலையாக வந்தோம்.
வேலையால் இப்போ வந்துருங்க. சரி, இருங்க இருங்க.
உங்களோட வீட்டில் இருந்து ஆளுக்கு தொடர்ந்து ரைஸ் தான் வேலை, ஒரே வேலை தான் ஆளு.
வேலை வந்தோண்டே இருக்கு.
சூப்பர்.
ஆ சரியா, காட்டுத்தாங்க
ஓ
நீங்க ஓமம் இந்தாங்க.
காட்டுத்தாங்க.
காட்டுக்கோங்க காட்டுக்கோங்க.
ரைட்,
சும்மா என்ன கேளுங்க வசனத்தை பற்றி.
அதை பாருங்க, நல்லா இருக்கும்.
எங்கள் பாஜி சொல்லுங்க என்னண்டு.
காட் எப்படி இருக்குதுன்னு என்ன அடிச்சிருக்குன்னு பாருங்க.
கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார். இது நிமித்தம் நான்
ஓ
நல்ல வசனம் நான் பேச போறேன்.
நல்ல வசனமா? கர்த்தர் நமக்கு பெரிய காரியங்களை செய்தார், இதன் நிமித்தம் நாங்கள் மகிழ்ந்திருக்கிறோம்.
ஆமென்.
அப்போ அவர் செய்தபடியாக தான் மகிழ்ந்திருக்கு. நல்லா தான்.
நல்ல வசனம் தான்.
ரைட். அப்போ 11ஆம் தேதி சனிக்கிழமை நீங்கள் கண்டிப்பாக வரணும். அடுத்தது நீங்கள் அங்கே டைல்ஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்க. இப்போ உங்களுடைய அந்த எங்கே என்னென்னு சொல்கிறது, கனப்படுத்தணும்.
கனப்படுத்த உங்களுக்கு அதாவது வந்து கொடுப்பனவெல்லாம் கொடுத்து ஸ்பெஷலா ஆடைகள் உடுப்பு
இப்போ அதெல்லாம் இருக்குது. இப்போ வேலை செய்கிற ஆட்கள் எல்லோரையும் நாங்கள் கூப்பிடுவோம். அப்போ நீங்கள் ரெண்டு பகுதியும் இருக்குது. நீங்கள் கெஸ்ட்டாகவும் இருக்குது, சொந்தக்காரரும் இருக்குது, அதில் வேலை செய்கிற பகுதியும் இருக்குது. என்ன?
ஆமாம், கண்டிப்பாக.
சரி, வாங்குங்க. அடுத்தது அங்கே வாங்கி கொடுக்கல.
ஆமாம், இவருக்கு கொடுங்க ஒரு ஃபேனுக்கு
எல்லாருக்கும் ஒரு ஒரு கார்டு தரணுமோ?
ஓ
கொடுங்க கொடுங்க.
சரியா?
கண்டிப்பா வேற சொல்ல தேவையில்லை.
உங்களோட ஃபங்க்ஷன் சொன்னா சொல்லியா வேணும்.
நான் மற்ற தாரணி சொல்லி கொடுங்க.
வேற இதுல வந்து இப்ப ரொசாயின் அக்காவை காணையில 14 இதுலயே தர்றேன், பிரச்சனை இல்லையோ?
பிரச்சனை இல்லை,
அவாக்கும் கொடுங்க, காட்டு கொடுங்க.
ஏங்க அதுலயே பிரச்சனை
கார்டு பரவாயில்லை, இருக்கட்டும், நான் கொடுக்குறேன்.
அதை இவ கொடுத்து காட்டு, இந்த கால் வந்து கொடுத்து காட்டு.
இதே அக்காட்ட கொடுத்து
தாரணி தந்து கிடக்கு சரிதானே?
அக்கா கொடுக்கணும்.
என்ன ஒரே ஃபேமிலி நாடி இப்ப எல்லாரும் இதுலயே சந்திச்சாச்சு.
அக்காவும் கொடுங்க.
இருந்தாலும் தாரணி ஜெரோமிக்கு ஸ்பெஷல் அழைக்கணும்.
சரி, அவாக்கும் கொடுங்க. அவா கொடுக்கல, ஜெரோமிக்கு ஒரு கார்டு கொடுங்க.
பாத்தீங்களா? அதானே இருக்கிறது தனியா அழைக்கிறோம்.
இராம எடுப்புங்க, இராம எடுப்புங்க,
ரைட்.
கொடுங்க கொடுங்க.
எடுங்க.
ஜெரோமியோட பர்த்டேக்கு வந்தது போல.
பர்த்டேக்கு அதான் அது ரெண்டே தான் வர்றேன் என்ன.
சரி சரி சரி.
ஆமா,
ரெண்டாவது இந்த பிள்ளை இந்த சிரிப்பை பார்த்தீங்களா என்ன
சந்தோஷம்
அதான சந்தோஷம் தானே ரோசாரி.
சந்தோஷம் வந்து. ஆ ஆ நல்ல நல்ல நல்ல.
சந்தோஷம் உண்மையிலே அதானே.
பெரிய ஒரு வேற லெவல்ல தான் செய்றீங்க போல.
கண்டிங்க கண்டிங்க.
ஓ
வீட்டு வேலை வேற லெவல்ல.
வருவீங்க.
ஓ, சட்டப்படி இருக்கு,
முதல் நாத்தெல்லாம் வாங்கோ.
முதல் நாள்
சட்டப்படி இருக்கு.
வாங்கோ. அங்கே காணிக்கல நான் ஒரே ஃபேமிலியாக தான் இருக்கும். இவ்வளோ பந்தல் போடுறது அது இதெல்லாம் அது தானே வெயில் தானே.
ஆனா
இப்போ எல்லா இடமும் ஒரு ஒரு பந்தல் வரும் இந்த சாப்பிட்றதுக்கு.
ஓ
மற்றது சமையல்காரரை பிடிச்சி தானே சமைக்கிறது அவைகளுக்கு நம்ம வந்து இப்போ மதியம் பின்னேரம் போல வார சமையல்காரர்
ஆ
ம் அதெல்லாம் பாப்பினம் சந்தோஷம்.
தான் வந்து சமைச்சு.
நாங்கள் இனி அங்காலையும் போய் கொடுக்கணும்.
ஓ மிஸ், ஓகே, நன்றி.
என்ன பிரச்சனை தானே?
ஓ நன்றியா.
என்ன நன்றி?
அந்த தேடி எங்களை வேடி தேடி வந்து அடைஞ்சி
உங்களை கண்டது சந்தோஷம்.
இன்றைக்கு தான் வந்திருக்காரு சுபாசனா.
வளர்த்தல் வந்தவனுக்கு நன்றி.
அப்படியே கல்யாணம் கண்டதுக்கு
ஓ
இல்லை, நான் வந்தேன் இடையில இடையில 2-3 வாட்டி வந்தேன்.
எப்போ வந்த நீங்க? ஒரே ஒருக்கா சாதனை கடை வந்தது, அது பிறகு வரே இல்லை.
இடையில ஒருக்க வந்தேன் நான்.
நிறைய வருஷம் பண்ணிக்கிறேன் நான்.
பார்த்தீங்களா உங்களை எப்படி அவதானிச்சிருக்கிறான். அப்படி பகுதியா நல்லதா?
சரி, ஓகே, போயிட்டு வாரேன்.
சரி, ஒரே நேரத்துல உங்களை எல்லாரையும் சந்திச்சது சந்தோஷமா போயிட்டு வேலையும் இலகுவாயிட்டு.
சரி, போயிட்டு வாரோம். என்ன இவ கொண்டு போறீங்களோ?
ஓம் ஓம் ஓம். இவ வருவா, அப்புவோட வருவா.
ஆ
இவ அப்புவோட வருவா.
வருவாவோ?
அங்க வேற போவாவ
ஓ, இவ அப்புவோட வருவா இல்லை?
சரியோ, போயிட்டு வரோம்.
போயிட்டு.
ஓ.
ஓகே அத்தை, களைச்சி போட்டோம் என்னன்னு சொன்னாங்க. எல்லாம் புள்ள ஏரியா எல்லாம் சொல்லிட்டு வந்து இதுதான் உங்களோட பிள்ளைகளுக்கு எல்லாம் சொல்லணும்.
ஆ சரி சரி.
அப்போ இப்படி சுகமா இருக்கிறீங்களோ?
ஓ, நல்ல சுகமாக இருக்கிறோம்.
வீடியோக்கள் பார்க்கறது தானே, இருந்தாலும் வந்து இப்படி நிலைமையில தான் உங்களை சந்திக்க வேண்டிய சந்தர்ப்பங்கள் வருதுன்னு.
ஓ,
ஓ, நல்ல பக்கு வேற என்ன என்ன நித்திர பண்ணுறீங்களோ? அப்ப
கோழைக்கு சூழல இருந்தேன்.
விசியாக்கா சொன்னா அம்மா ஏனைக்க நித்திர விடுறான்னு. நான் என்னடாப்பா ஏனைக்க நித்திர விடுறான்னு அம்மாவுக்கு பின்ன காத்துக்கு காட்டி இருக்கேன்னு சொல்லி.
அது அப்படியே சீலையை கட்டி போட்டு கோழிக்கு சேலை கட்டி போட்டு இன்னும் ஒரே வெக்க தானே.
ஓ ஓ வெக்கதான்.
அப்போ பின்ன அதுக்கு இதுதான்.
வெக்கைனால நீங்கள் உஷாராக தான் இருக்கீங்க. நல்ல மாலையெல்லாம் போட்டிருக்கிறீங்க. எங்க தானே வந்தது
அப்ப என்ன கறி முடிஞ்சது
அப்படித்தான்.
கறியோ?
குடிப்பதற்கு?
ஓ மா குடிப்புகளுக்கு கோழி மாடு நாங்கள் மச்ச சமையல் தானே.
ஏன்?
இதை கரைஞ்சி பாருங்க, காட்டே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. என்ன லிசன் வரையில இந்த பக்கியாம் டிஷர்ட் போட இல்லையா? அப்போ மச்ச சமையல் தானே, கோழி மாடு அதோட மரக்கறி சமையல்காரரை பிடிச்சி தான் சமைக்கிறது.
ஆ
எல்லாம் இருக்குது. முதல்ல எல்லாம் வாங்கோ, நல்ல பெம்பலாக இருக்குன்னு தானே. போட்டு வர போனால் நாங்கள் சந்திக்கணும் நிறைய பேர் எல்லாம்.
ம் சரி சரி. வாங்க வாங்க.
ஏன்னா சந்தோஷம் தானே, வரணும் பிள்ளனமாவே.
ஆ ஓ ஓ, நான் எல்லாருக்கும் முன்னம் பாரணும்.
ஏன் வரணும் வாங்க, பேச வந்து விடுவா.
கண்டால் போயிடலாம்.
ஓ
ஏன்னா போட்டு பாரு, நாங்களே சொல்லணும்.
ஆ
என்ன போட்டு பாருன்னு.
ஓ.
சரி, ஓகே.
சரி.
இப்போ நான் அத்தை கிட்ட போயிட்டு வந்தேன். அவங்க வந்து அத்தைன்ற மகள்ன்ற பிள்ளை. எனக்கு என்ன முறை என்ன அம்மா தான் கேட்கணும்.
அம்மா தாங்க சொல்லணும். அம்மா என்ன
அம்மா என்ன நித்திரா எழும்பி நிற்கிறா. அப்பா நடுவேறையெல்லாம் எங்களை அனிதாம் அதெல்லாம் அப்படி தான் எங்களை மாதிரி தான் வீடியோக்கு வந்து ரெடி ஆகிட்டா மறுவினம் என்னண்டு அத்தை என்ன சொன்னாலும் சரி.
அத்தை அத்தை என்ன சொன்னாலும் சரிதானே? ஓ, அத்தை என்ன சொன்னாலும் சரிதானே?
அப்போ இப்போ என்னத்துக்கு வந்திருக்கிறேன்?
தெரியும் தானே வீடியோ பார்க்குறது.
வீடியோ பார்க்குறானே.
ம் ம்
நல்ல மச்ச சாப்பாடு தான் எல்லாமே.
ஆ ஆ
முதல்ல எல்லாம் வேற ஒன்றும் பெம்பல் தான் எல்லாமே.
ஆமாம் ஆமாம்.
அப்போ சனிக்கிழமை வருது.
சனிக்கிழமை வருது. ஓகே.
சரிதானே. அப்போ அண்ணா அங்கே
அண்ணா வந்து கடைக்கு போயிட்டாங்க. இஞ்சான் அண்ணியாக்கள் வந்து கடைக்கு போயிட்டாங்க.
அப்போ சொல்லிவிடுங்க. அண்ணி நிற்கிறாவ.
ஆ ஓ, அண்ணி கடைக்கு போயிட்டாங்க.
கடையை போயிட்டு அப்போ அண்ணாட்டையும் சொல்லிவிடுங்க. என்ன அப்பா நல்லா நித்திரை அடிக்கிறார் தானே.
ம் ஆ ஓகே, சந்தோஷம்.
என்ன அப்போ சந்தோஷம் போட்டு வரப்போ.
ஆ, போயிட்டு வாங்க.
இப்போ இந்த என்ன என்னத்துக்காக வந்திருக்கேன்? சிரிப்பு குறைவில் நான் பிற வெயிலத்துக்காக போய் வந்து களைச்சிட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் செல்லர் வந்து அம்மா தெரியும், என்ன வீடியோ பார்க்கான்னு தெரியும்.
உங்களுடைய வீட்டை குடிபுறலண்டு தெரியுமே.
எல்லா இடமே நடந்து நடந்து சொல்லி சரியாக களைச்சி போட்டேன். என்ன ஓ ஓ செல்வர் அங்கே
அவ பார்க்கவே தெரியுது. அவர்
போயிட்டு வந்துரு.
இடத்துல போட்டேன். இந்த வெயிலத்துக்கு இடத்துல இருக்கிறான் இல்லை, நான் ஓடி திரிகிறேன். ம்.
வீடியோ ஆளான்னு ஓடி தெரியுது.
ஏன் என்ன அப்படி நடக்கும்?
இடத்த போ என்ன கொடுக்க போயிட்டு.
எண்ணெய் அடுக்கு போயிட்டேன் நானும் அந்த எண்ணெய் வேண்டும். ம். சரி இந்தாங்கோ, 11ஆம் தேதி வாங்கோ. நான் கண்டிப்பாக செல்வனை கூட்டி கொண்டுறாங்க.
ஓ அவன் வேண்டாம், நாங்கள் வரோம்.
ஏன்டா அவனுக்கு மச்சம் பிடிக்காது. நாங்கள் வச்ச சாப்பாடு தானே, ரச்சியெல்லாம் சாப்பிட மாட்டான்.
அதால் அவனுக்கு சாப்பிட மாட்டேன், கொஞ்சம் வெறுப்பு.
வெறுப்பு. அந்த கோழி இறைச்சி மாட்டு இறைச்சிலாம் சாப்பிட்றல. அதனாடி நீங்கள் வாங்க சாப்பிட.
ஆமாம்,
அவனை கூட்டி கொண்டுறாங்க. சரியோ?
நான் சொன்னாக்கானு கூட்டி வந்துடுவேன்.
அப்படியே உன்னை மருமகளுக்கும் கொடுப்போமே, இந்த காட்டிலே கொடுப்போமோ?
ஓ ஓ
இதே காலத்துல
வாங்க மருமகள் எங்க உங்கள்கிட்ட கணவனை காணல,
வாங்க வாங்க.
அவர் வேலை
வேலை போயிட்டாரு. நான் அப்போ பிரச்சனை இல்லை தானே, கண்டிப்பாக வாங்க.
பரவாயில்ல.
நீங்கள் மச்சம் சாப்பிடுவீங்களா?
இல்ல இல்ல, நாங்க வீடு சாப்பிட தானே ரசிக்கிறது சாப்பிட.
விரதம் அதுதானே என்ன. சரி அப்போ வாங்க, நான் கண்டிப்பாக. சரி ஓகே.
இதுல இருக்கிறது கூட போட்ட வீடு இல்லையே, நான் அப்படி சொல்லி தெரிஞ்சு அடிக்கிறேன்.
இல்லை இல்லை அதுதானே உங்கேடாப்ப இந்த கேள்வி ஒன்று கூட கேட்கலன்னு பார்த்தேன். பார்த்தீங்களா, உண்மைதானே. நாங்கள் எங்களோட வீட்டு ஃபோட்டோவே அடிச்சுக்காங்க. ஒரு சில பேரும் சொல்லியிருந்தேன் பர்சனலாக கதைக்கும் போது, எங்களோட வீட்டு ஃபோட்டோவையும் போட்டு அதை தண்ணி தடாம் அதெல்லாம் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமென்று சொல்லி.
வடிவா இருந்தது.
ஆனால் இதுவும் நல்லா தானே இருக்கு.
ஆனா இதுவும் வடிவா இருக்காங்க.
இது அவ பாருங்க, இவாட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்டாக தான் என்னன்னு சொன்னால் அந்த எண்ணத்தையும் வந்து எதிர்மறையாக கதைக்க மாட்டா.
ஆண்ட நேரே சொல்லிடு.
ஓ நேராக சொல்லிங்க மாதிரி எதிர்மறையாக ஒன்றும் கதைக்க மாட்டேன். எதை எடுத்தாலும் நல்லதாகவே கதைக்கிறது.
ஆண்டவற்றை இதையும் போட்டு அதுக்குரிய ஒரு வீட்டையும் போட்டு நல்ல வசனத்தோட சார்ந்திருக்கிறோம்.
கண்டிப்பாக நல்ல வசனம்.
அதுக்கே ரொம்ப ரொம்ப thanks சொல்லுவோம்.
அதுதானே இதெல்லாம் பெரிய காரியங்கள் கடவுள்
இதெல்லாம் பெரிய ஒரு காரியம் இல்லை. அவற்றை இதை வச்சு நாங்கள் போடுறது.
செய்கிறதுன்னு சொல்லி அப்போ அது நல்லா இருக்கு.
நீங்கள் தண்ணி தொட்டிக்கு அந்த வீட்டுக்கு போகிறதுக்காட்டி இது இருக்கிறதா முதல் முக்கியம்.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா, இதுக்கு தான் தேவைன்றது.
அதான் இதுக்குதான் அட்டை வேண்டும்.
சந்தோஷம் போட்டு ஒரே காட்டிலே வந்தாச்சு, பிரச்சனை இல்லை,
சந்தோஷம். ஓ
ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை. செந்திரனையும் கூட்டி கொண்டு வாங்கோ, சரிதானே? ஓகே, சந்தோஷம்.
ஓகே, பாய்.
என்ன சொல்லியாச்சா?
ஓ
ஓ சொல்லியாச்சு. கடும் வெயிலத்துக்கு நீங்கள் வேற ஆட்டோக்கு இருக்கிறீங்க, நான் தான் எல்லா
ரைட்.
திரும்புங்க.
இடம் போய் போய் சொல்லிருக்கோம்.
வௌவால் சட்டையும் போட்டுக்கொண்டு வெயிலுக்குள்ள திரிகிறீங்கள்.
வாங்க.
திருப்புறதா இன்றைக்கு
ஓ திருப்புங்க திருப்புங்க.
நீங்க ஒன்றும் கூலா குடிக்க வேண்டி தெரியல.
வாங்கி இன்றைக்கு டிரைவரா மாறியாச்சு.
அது அங்கே போவோம் அங்கே போவோம்.
சரியா? திருப்பட்டா
திரும்புங்க வா.
திருப்ப நாங்கள் போய் தான் திருப்போம்.
ஆ ஆ
ரைட், வாங்க.
ஆ வாங்க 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 வாங்க
தண்ணி தான் கேட்டு பண்ணியிருக்கிறேன். வாங்க வாங்க, இருங்க இருங்க.
வாங்க வாங்க. ஐயா வேண்டும் வாங்க.
களைச்சு களைச்சு வேலை செய்கிறேன்னு.
இல்லை களைச்சி களைச்சி.
ஓ
புளியப்பா களைச்சாச்சு.
ஆமாம், ஒரு சூடா பண்ணி குடிப்போம்.
ஆ சரி,
சின்ன சூடா கூடாது.
சின்ன சோடா.
யாருக்கு சொல்லணும்?
ம் ம்.
இல்லை ஒரு ஆளுக்கா?
ஐயோ இது அது ஆமாம் தம்பி சொல்லி போட்டு.
அப்போ என்ன தம்பி, இப்போ எப்போ நீ சனிக்கிழமையோ?
ஓமாம், சனிக்கிழமை 11ஆம் தேதி.
ஆமாம். ஓ, 11ஆம் தேதி சனிக்கிழமை.
ஏன்னா நாங்கள் நிறைய தூரம் போய் வந்தாங்க, நான் களைச்சி போட்டுனப்பா. என்ன சரியான வெயில் தானே.
நீங்கள் கழிச்சு காட்டுதா?
அப்போ கண்டிப்பாக வந்து தம்பி என்ன நாங்கள் ஸ்பெஷலாக அழைக்கிறோம். என்னங்க தண்ணி தடாமலாம் நீங்களே பார்த்துருப்பீங்க, வடிவாணி காட்டியிருந்தீங்க. 11ஆம் தேதி கண்டிப்பாக கூட்டிகிட்டு வாங்க நான் தம்பியை எல்லாரையும் கூட்டிக் கொண்டு.
ம். ஓ, இங்கே நான் குடிக்கணும் வாங்க.
சரி, அப்போ நாங்கள் போயிட்டு வர போகிறோம்.
ஆமாம், சந்தோஷமா.
சந்தோஷம் தானே?
வந்த உடனே
இப்போ ஆட்டோலாம் வந்தால் ஆட்டோ அங்கே சுவாசம் வச்சுக்குது.
அது பிரச்சனை இல்லை. ஆட்டோலாம் வந்து நாங்கள் எல்லாரும் போய் வர்றது நல்லா.
ஓ, இந்த ஏரியா தான் சொல்லி போட்டு அப்படியே இங்கே வாங்க, வெய்ய கல்யாணம் சொல்லி அப்படியே வாங்க.
ஓ
சரி, ஓகே. இப்போ நாங்கள் எங்களுடைய அந்த வேலை செய்த சுதன் மேசன் வீட்டுக்கு வந்திருக்கிறோம். இப்போ அவர் இல்லை, கேட்டால் வேலைக்கு போயிட்டாருன்னு சொல்லிட்டு இருந்தோம். ரெண்டாவது நாங்கள் அந்த அழைப்புதலை கொடுக்கணும் என்றால் எங்களோட வேலையை அவர் ஆரம்பித்து செய்தபடியால்.
கண்டிப்பாக.
என்ன இப்போ பாருங்க, அவற்றை வீடு அழகாகத்தான் இருக்குது.
ஆமாம், அதுதானே.
இன்றைக்கு தான் வருவேன் அவற்றை வீட்டுக்கு.
கேமராலாம் பூட்டி இருக்கிறாரு.
அவரை பூட்டியிருக்காரோ?
ஓ அங்க ஓ
இந்த கவரை பூட்டியிருக்கு. சரி, நான் பெரிய போல் தானே.
ம்
படம்
வந்து சந்திக்க சொன்னா.
பெரிய ஒரு போல் இதில் பெரிய ப்ரோக்ராம் செய்யலாம். கொண்டாட்டத்துக்கு பந்தலே போட தேவையில்லை போல. அதான் இங்கே இருந்து அங்கே மட்டும் அவ்வளோ நிறைய பேர் நிற்கணும்.
ம்.
அடுத்து இந்தியாவில் கொஞ்சம் பூங்கன்றுகள் இதுவும் நல்ல வடிவாக இருக்குது. இப்போ காட்டு கொடுங்க. இப்போ அவ அக்கா தான் நிற்கிறா.
ஓ இப்போ சுதன்
அவன்
என்னை எடுக்காதே.
மேசன் இல்லை அக்கா வீடியோக்கு வரையில எங்களோட பிரான்ஸ் மேசன்ட்ட கொடுத்துட்டு, அது மட்டும் இல்லாமல் நாங்கள் அந்த மற்ற ஒர்க்கர்ஸையும் சந்திக்கணும்.
சரி, அவள் வீடியோவுக்கு வேற இல்லை.
நீங்கள் அவர்கிட்டயே சொல்லுங்க என்ன எல்லாரையும் சந்திக்கணும்னு சொல்லி.
சரி, ஆனால் அக்கா வீடியோக்கு வேற வைக்கப்படுற அவர் என்றால் இப்படி ஸ்டார்ட் பண்ணிடுவார்.
சரி. ஓ அவர் தானே எல்லாம் ஹாய் சொல்லி தொடங்கி அந்த மாதிரி எல்லாம் முடிப்பேன்.
ஓ, நான் இந்த நிற்கிறேன், இதாண்டை செய்ய போகிறோம், இத்தனை மாதம் வந்து ஸ்டார்ட் பார்க்குறேன்.
ஓ
நீங்களோ
ஓ பாக்குறேன்.
பார்க்காம
அவர் ஸ்டார்ட் பண்ணிடுவார். அப்போ கட்டாயம் நாங்கள் அவங்க அழைப்புதல் கொடுக்கணும்.
ம்
அதோட இன்னும் ரெண்டு பேரை அவரை நீங்கள் கண்டவருக்கு என்ன தொடர்பு கொள்ள சொல்லுங்க. அப்போ இன்னும் ரெண்டு மூணு பேருக்கு சொல்லணும் அவரோட பந்தாக்களுக்கு.
சரி. ஓ
அப்போ கொடுப்போம்.
அது வந்து வேற சொல்லி அதை காய்ச்சி கூட்டிக் கொண்டு வரலாம் என்ன?
ஓ அதான். ஓ அவருக்கு
அப்படி செய்யலாம் இல்லாட்டா எல்லாரும்.
ஆமாம்
என்ன ஒருக்கா சந்திக்க சொல்லுங்க.
சரி
ஆமாம்
பிறகு நாங்கள் கதை தீமிச்சார்களே என்றால் அவங்களுக்குரிய மரியாதை செய்ய வேணும்.
ஆமாம்
அதுக்காகத்தான். சரிதானே அக்கா?
ஆமாம்.
சரி.
சந்தோஷம் தானே?
ஓ
ம்.
சொல்லுங்க.
சந்தோஷம்.
போயிட்டு வரேன்.
ஆமா.
நீங்கள் தான் டக்குனு, நான் தான் எல்லாரும் நடந்து நடந்து போகிறேன்.
நான் தான் வாசலில் ரெண்டு கார் தாரா வச்சுக்கிறேன் பாருங்க.
என்ன சர்மி இல்லைம்மா உங்கள்ட பேரா?
ம்
இல்ல பிள்ளை.
ஆ பிள்ளை இல்லை பேர்.
சரி சரி அக்கா, போயிட்டு வரேம்மா. ஓகே.
ஓகே, இப்போ நாங்கள் போயிட்டு சாரு ஆக்கின்ற சொந்தக்காரர் எல்லாருக்கும் சொல்லிட்டோம்.
இல்லை, எங்கள்கிட்ட சொந்தக்காரர் எல்லாருக்கும் மட்டும் இல்லை.
அப்போ
அதாவது வந்து இன்றைய தினம் நாங்கள் சொன்னது வந்து எங்களோட ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் அயலவர், அப்படியானவங்களுக்கு எல்லாருக்குமா சேர்த்து ஒரு சில சொந்தக்காரருக்கும் தான்.
ம்
இப்போ நான் வந்து 2 கிராமத்துக்கே ஃபுல்லாக சொல்லி இருக்கிறேன். எல்லாரையும் வந்து வீடியோ எடுக்கல. என்ன சொன்னால் அதில் அயலவர்கள் ஃப்ரெண்ட்ஸுகள் அப்படி என்று இருக்கு நாடி ஒரு சில சொந்தக்காரர் தான் பதிவிட்டிருக்கேன்.
ம் வீடியோவில் பதிவு பண்ணுங்கள்.
ஓ ஓமோ,
ஒரு சிலரை பதியலை நீங்கள் என்ன சரியா?
ஆமாம்.
எப்படி இருந்தது இந்த அனுபவம்?
அதான் வந்து என்ன சொல்கிறது,
இந்த அனுபவம் வந்து நல்லா கலைச்சி போனாங்க.
யா சரியான வெயில். மற்றது என்ன நான் உணர்ந்தேன்னு சொன்னால், இப்போ நாங்கள் ஒரு சந்தோஷத்துக்காக ஒரு ஃபங்க்ஷன் செய்யக்க இப்படி ஒரு களைப்பு ஏற்படுதுன்ற மாதிரி. ஏன்னு சொன்னால் காட்டை கொடுத்து இன்னொரு ஆக்களை இதுக்கு சொல்கிறதுக்கு மேற்பாடு செய்திருக்கலாமே அப்படி உணர்ந்துட்டேன் கடைசியா.
ஓ நல்லது, அப்படி நல்லது.
அப்படி இல்லை, நாங்கள் தான் கொண்டே கொடுக்கணும் என்ன?
உண்டு.
நிறைய பேருக்கெல்லாம் சொல்ல இருக்குது. இப்போ என்ன நினைச்சேன்னு சொன்னால், அப்போ காட்டை கொடுத்து நாங்கள் சொல்ல விடுவோம்.
அப்படியெல்லாம் சொல்லி விடுறேன்னு சொன்னால் சரி வராது.
ஆ
சரி, அப்போ மினக்கட்டு இன்றைக்கு எவ்வளோ பேர் போய் சந்திச்சதானே.
வந்துடுறோம்.
ம்
அது வந்து சந்தோஷம்.
ஆனால் காட்டு மிச்சமாக கிடக்கு.
ஆ ஓ அது அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் காட்டக்கூடாமல் மிச்சம் பிடிச்சு கொண்டு வர மிச்சத்தை இங்கே வைக்கணும்.
200 காட்டு அடித்தது மிச்சமாக இருக்கு. கொடுக்குறாங்களும் எங்களுக்கு என்னது காட்ட சொன்னா
ஓ காட்ட
போன
தேவைதானே அப்படின்னு சொல்லி.
ஓகே.
இடத்துல வந்து ஒரே இடத்துல ஒரு 2-3 ஃபேமிலி இருக்குன்னு சொன்னால், அப்போ அவே என்னன்னு சொன்னால் ஒரே கார்ட்லேயே அதாவது வந்து கொடுக்கக்கூடிய மாதிரி அவங்களாவே அதை தீர்மானம் பண்ணி சில பேர் கார்டு வாங்கல.
சரி வாங்க.
அதான் உண்மை கதை. அப்புறம் என்ன சொன்னால், இந்த மாலை நேரத்தில் இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால், சாரி வாட்சில் இப்போ நேரம் வந்து 5:30 ஆகுது. இதை முடிச்சுக்கொண்டு இனிமேல் நாம் எங்களோட காணி போயிட்டு இப்போ கடந்த 3 நாட்களுக்கு முன்னாடி தான் நிறைய பூ மரக்கன்றுகள் மரக்கன்றுகள் எல்லாம் வாங்கி இருக்கிறோம். இப்போ அதை போய் நட போகிறோம். ஏன்னா
நடுறது சாடியை எடுத்து வைப்போம், கொண்ட கொண்ட அழகுபடுத்துவோம், எடுத்து அடுக்குவோம்.
அடுத்து அடுத்த.
சரி, ஓகே. இப்போ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.
பாய்.